வணக்கம், நான் உங்கள் ஜீவா. இன்றைய சடுகுடு டுடேவில் நாம் காண இருப்பது admk ஒருங்கிணையுமா ஒருங்கிணையாதா? ஒருங்கிணைக்கு ஒருங்கிணைப்பதற்கான நேரம் வந்துவிட்டது என்று சொல்லப்படுகிறது. அதற்கு முட்டுக்கட்டை போடுபவர்கள் யார் என்பது குறித்து இன்றைய சடுகுடு டுடேவில் நாம் காணவிருக்கின்றோம். நமது சடுகுடு சேனலுக்கு நீங்கள் புதியவரெனில் சடுகுடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, இன்றைக்கு admk இரண்டு மூன்று அணிகளாக பிரிந்திருக்கிறது. எடப்பாடி தலைமையில் அதனுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இன்றைக்கு அது அவர் admk இயங்கிக் கொண்டிருக்கிறது. அவர்களிடமிருந்து வெளியேறிய சசிகலா ஒரு தலைமை தனியாக ஒரு அமைப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதே போல ttv Dinakaran தனியாக ஒரு கட்சியை ஆரம்பித்திருக்கிறார். இங்கிருந்து வெளியேறிய வெளியேற்றப்பட்ட ஓபிஎஸ் அவர்கள் ஒருங்கிணைப்பு போராட்ட குழு என்ற போராட்ட குழுவை நடத்தி கொண்டிருக்கின்றார். தொடர்ந்து admk கடந்த ஐந்து ஆண்டுகளில் தொடர்ந்து உள்ளாட்சி தேர்தலிலிருந்து கிட்டத்தட்ட பத்து பதினோரு தேர்தல் வரைக்கும், அதாவது கடந்த நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அதான் குறிப்பாக நாடா சட்டமன்ற தேர்தலுக்கு வரைக்கும் ஓபிஎஸ் அண்டு எடப்பாடி பழனிசாமி இருவரும் தலைமை கூட்டு தலைமையாக இருந்த போதும் இந்த தோல்வி என்பது இருந்து கொண்டிருந்தது. இப்பொழுது தனி அதாவது தன்னை ஒரு பொதுச் செயலாளராக ஆக்கிய பிறகு ஏற்பட்ட முதல் தேர்தல், அதாவது சட்டம் நாடாளுமன்ற தேர்தலிலும் மிகப்பெரிய தோல்வியை admk இன்றைக்கு சந்தித்திருக்கிறது. சில இடங்களில் டெபாசிட்டை கூட இழந்திருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் admk ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்பதற்கான முயற்சியை அதிமுகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவராக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் ஆறு பேர், வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன், நத்தம் விஸ்வநாதன் உள்ளிட்டவர்கள் இன்றைக்கு அது கடுமையான முயற்சிகள் செய்து சில பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆரம்ப கட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை என்றாலும் இன்றைக்கு இருக்கின்ற யதார்த்த நிலைமையை புரிந்து சில விஷயங்களுக்கு ஒத்துக்கொண்டிருக்கிறார். அதாவது தன்னை பொதுச் செயலாளராகவும் முதலமைச்சர் வேட்பாளராகவும் அறிவிப்பதற்கு இவர்கள் தடையில்லை என்றால் நான் அவர்களோடு அவர்களை இணைத்துக் கொள்வதற்கும் நான் தயாராக இருக்கிறேன் என்ற அளவிற்கு அவர் ஒத்து வந்திருக்கிறார். ஆனால் அதே அதே கருத்தை இன்றைக்கு இந்த ஆறு பேர் கொண்ட குழு அம்மையா சின்னம்மா என்று சொல்லக்கூடிய சசிகலா அவர்களும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார். அவர்களும் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமையை புரிந்து கொண்டு அதற்கு ஒத்துக்கொண்டிருக்கிறார். அதே போல ஓபிஎஸ் ஓபிஎஸ் அவர்களிடமும் இந்த ஆறு பேர் கொண்ட குழு பேச்சுவார்த்தை என்பது நடத்தி கொண்டிருக்கிறார். தினசரி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆறு பேர் கொண்ட குழு அவர்களுடைய கோரிக்கைகள், இவர்களிடமிருந்து பெறப்பட்ட கோரிக்கைகள் இவற்றையெல்லாம் எடுத்து சொல்லி அவருக்கும், அதாவது வெளியில் இன்றைக்கு பேட்டி கொடுக்கின்ற போது பல விஷயங்கள் பேசுவார்கள், ஆனால் உள்ளுக்குள் ஒரு நெருக்கம் என்பது இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறதாக விவரம் அறிந்த வட்டாரங்கள் சொல்லப்படுகிறது.
இவர் அதே போல வந்து டிடிவி தினகரனையும் இதில் உள்ளே சேர்த்துக் கொள்வது, அவருக்கு என்ன பங்கு இதில் கொடுப்பது என்பதற்கான திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு வகுக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த ஒருங்கிணைப்பை எப்படியாவது முறியடித்து விட வேண்டும் என்று துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய சட்டமன்ற துணை எதிர்க்கட்சி தலைவர் துணைத் தலைவராக இருக்கக்கூடிய ஆர் பி உதயகுமார் அவர்கள் கடுமையாக இதை எப்படியாவது தடுத்து விட வேண்டும் என்பதற்கான முயற்சியும் செய்து கொண்டிருப்பதாக அதிமுகவுடைய வட்டாரங்கள் சொல்கிறார்கள். ஏனென்று சொன்னால், தென் மாவட்டங்களில் முக்குலத்தோருடைய சமுதாயத்தினுடைய பிரதிநிதியாக இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆர் பி உதயகுமாரை பார்க்கின்றார். ஆர் பி உதயகுமாரும் அதையே தான் வலியுறுத்துகிறார். ஓபிஎஸ் மீண்டும் இந்த அதிமுகவிற்குள் நுழைந்து விட்டால் தனக்கான இடம் கிடைத்து விடாது, கிடைக்காது. அந்த துணை எதிர்க்கட்சி துணைத் தலைவர் அல்லது அடுத்த பதவிகள் போன்ற பதவிகள்லாம் தனக்கு கிடைக்காது. இன்றைக்கு முக்குலத்தோருடைய பிரதிநிதியாக தன்னை எடப்பாடி பழனிசாமி கருதி கொண்டிருக்கின்ற நேரத்தில் மீண்டும் ஓபிஎஸ் இங்கே வந்துவிட்டால் அது நமக்கு இடைஞ்சலாக இருக்கும் என்று நினைக்கின்றார். அதே போல எடப்பாடியிடம் சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார். அதாவது சசிகலா போன்றவர்கள், டிடிவி தினகரன் போன்றவர்கள் மீண்டும் நம்ம அமைப்பிற்குள் வந்தால், அதிமுகவிற்குள் வந்தால், அவர்கள் அதிகாரத்திற்கு வந்தவுடன் நம்மளை வந்து அவர்கள் முன்னர் நடத்தியதை போன்று நம்மளை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே கொஞ்சம் யோசிக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு தடுத்து கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு பல் பாரதிய ஜனதா கட்சியும் கடுமையான நெருக்கடியை கொடுத்திருக்கிறது. அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும், அந்த அதிமுகவோடு தன்னை பயணிக்கம் செய்ய பயணம் செய்ய வேண்டும் என்பதில் பிஜேபி மிக கடுமையாக இருக்கிறது. இன்றைக்கு வட மாநில தேர்தல்களில் கவனம் செலுத்துகின்ற பாரதிய ஜனதா கட்சி வருகின்ற மாதம், அதாவது டிசம்பர் ஜனவரியில் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும். அந்த ஒருங்கிணைந்த அதிமுகவோடு பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் போட்டியிட வேண்டும் என்ற விருப்பத்தை அவர்கள் வைத்திருக்கிறார்கள், திட்டத்தை வைத்திருக்கிறார்கள். அதன் ஒரு பகுதியாகத்தான் இன்றைக்கு பிடிவாதமாக இருக்கக்கூடிய பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமிக்கு சில செக்குகளை வைத்திருக்கிறார்கள். அவருடைய நெருங்கிய நண்பர் அவர், அதாவது எடப்பாடி பழனிசாமியுடைய மறுமுகம் என்று சொல்லக்கூட பார்க்கப்படுகின்ற இளங்கோவன், சேலம் இளங்கோவனை இளங்கோவனை கார்னர் பண்ணி மத்திய அரசினுடைய வருமான வரித்துறை ரைடு அடித்திருக்கிறது. கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய் இன்றைக்கு பறிமுதல் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் எதற்கு அவர்கள் செய்கிறார்கள் என்றால், எடப்பாடி பழனிசாமியை தங்களுடைய அதாவது தங்களுடைய விருப்பத்திற்கு உடன்பாடு உடன்பாடு செய்வதற்கு அவர்கள் கொண்டு வர வேண்டும் என்பதற்கான வேலைகளை பிஜேபியும் துவங்கி இருக்கிறது. அண்ணாமலையே இங்கே வந்து பிஜேபியினுடைய தலைவராக இருந்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டால் அந்த கூட்டணிக்கு உடன்படுவதாக இன்றைக்கு அவரும் ஒத்துக்கொண்டிருப்பதாக பிஜேபி வட்டாரத்தில் சொல்லப்படுகிறது. ஆக ஒரு இரு மாதங்களில் அதிமுக என்பது ஒரு ஒருங்கிணைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் என்பது நிறைய இருக்கிறது என்றும் இருக்கிறது என்ற தகவல் இருக்கிறது. இந்த நேரத்தில் ஆர்பி உதயகுமார் அவருடைய செல்வாக்கு மேலோங்குமா, அவருடைய திட்டம் இங்கே பலிக்குமா என்பது நடைமுறையில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.